இரண்டு அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள். இது அரசியல் செய்தி அல்ல, தமிழ் பற்றிய செய்திதான். இன்றைய செய்தித்தாளிலே காலையிலே பார்க்கிற போது அமைச்சர் இருவர் விடுவிப்பு என்று போட்டிருக்கிறார். இந்த செய்தித்தாள் ஆசிரியர்கள் தமிழ் எங்க படிப்பாங்கன்னு தெரியல, நினைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இரண்டு அமைச்சர்கள் விடுவிப்பு அப்படின்னா அவங்களை யாராவது பிடிச்சு வச்சிருந்தாங்களா என்ன? பிணை கைதிகளா பிடிச்சு வச்சிருந்தாங்களா? இல்ல சிறைச்சாலையில் இருந்தாங்களா? விடுவிப்பு என்பதும் விடுதலை என்பதும் ஒன்றுதானே. பதவியில் என்ன அவர்கள் இஷ்டம் இல்லாமல் இருந்தார்களா? வேண்டாதவர்ப்பாக இருந்தார்களா? யாராவது பிடித்து அமர்த்திருந்தார்களா? விடுவிக்கிறதுக்கு பிடிச்சு வச்சிருந்தா தானே விடுவிக்க முடியும். பதவியிலே இருந்தார்கள், பதவி நீக்கம் செய்திருக்கிறார்கள். இரண்டு அமைச்சர்கள் பதவி நீக்கம் என்று சொன்னால் தமிழ் முடிந்து விட்டது. விடுவிப்பு என்றால் அவரை யாரோ வலுக்கட்டாயமாக பிடித்து அமர்த்தி உட்கார வைத்திருப்பது போலவும் இஷ்டம் இல்லாமல் இருந்ததை போலவும் இப்போது விட்டு விட்டார்கள், பிடித்து வைத்திருந்த பணைய கைதிகளை விட்டுவிட்டார்கள், சிறை கைதிகளை விட்டுவிட்டார்கள் என்பது போல தோன்றுகிறது அல்லவா தமிழ். அப்ப விடுவிப்பு என்பது சரியான முறையான சொல் அந்த இடத்தில் பயன்படாது.